ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். என்னைக்குமே தமிழ் சினிமாவை பற்றி நிறைய விஷயங்கள் பேசணும் அப்படின்னு நினைப்பேன். அதில் எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் தோணுச்சு. என்னன்னா, சினிமா அப்படின்னு, அதுவும் குறிப்பாக இந்தியன் சினிமா அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டிஃப்ரெண்ட்டான ஸ்டேட்ஸ், டிஃப்ரெண்ட்டான லாங்குவேஜஸ் இருக்குது. ஸோ இப்போ நார்த் இந்தியா, சவுத் இந்தியா அப்படிங்கிறோம், அதுக்கப்புறம் கொல்கத்தாங்கிறோம், பெங்கால் ஃபிலிம்ங்கிறோம், அதுக்கப்புறம் தமிழ் படம் இருக்குது, தெலுங்கு படம் இருக்குது, மலையாளம் இருக்குது, கன்னடம் இருக்குது, அசாமீஸ் இருக்குது, போஜ்பூரி ஃபிலிம் இருக்குது, மராட்டி ஃபிலிம் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு படங்களை பற்றி நிறைய பேசிக்கிட்டே இருப்போம், நிறைய படங்களை பார்ப்போம். ஏ தெரியுமா இந்த மாதிரி ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னுவோம். ஸோ இந்தியா வந்து ஒரு நிறைய ஸ்டேட் கொண்ட ஒரு அருமையான கண்ட்ரி. அதில் நிறைய கல்ச்சர்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட கலாச்சாரங்கள் மிக்ஸ் ஆகி இருக்கக்கூடிய ஒரு பூமி தான் இந்த இந்தியா. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா திரைப்படங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அந்தந்த கலாச்சாரத்தை சார்ந்து நிறைய திரைப்படங்கள் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழ் கலாச்சாரம், தமிழில் இருக்கக்கூடிய கிராமங்கள் எப்படி இருக்கும், நகரங்கள் எப்படி இருக்கும், நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கும், நம்மளுடைய வேறுபாடுகள் என்ன, எந்த விதத்தில் நமக்கு வந்து பிரச்சனைகள் வரும், என்ன மாதிரியான பிரச்சனைகளை வந்து அதிகமாக சந்திக்கிறோம், இந்த மாதிரி பொது பிரச்சனைகள் என்ன, இப்படியெல்லாம் வந்து கதைகள் அமைஞ்சிருக்கு. இப்போ அதே கேரளா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுடைய நாடு, அவங்களுடைய கலாச்சாரம், அவங்களுடைய அந்த கலை இலக்கியம், அந்த மாதிரி சில விஷயங்கள். ஒரு கேரளானாவே நம்ம எல்லாரும் யோசிக்கிறோம், சார் அந்த கதகளி டான்ஸ் அப்படின்னுவோம். இப்போ ஆந்திரா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் எப்பவுமே வந்து சார் அந்த பயங்கர அந்த ரவுடிசம் படமெல்லாம் பார்க்கும்போது, ஃபைட்டு பார்க்கும்போது அப்படின்வாங்க. எல்லாமே காரசாரமாக இருக்கும். ஆந்திரா படங்கள்லாம் காரசாரமாக இருக்கும். அவங்களுக்கும் ரொமான்டிக்கும் இருக்குது, அதே சமயத்தில் காரசாரமாகவும் இருக்கும். அதே சமயத்தில் இப்போ கர்நாடகா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுடைய கலாச்சாரம், அவங்களுடைய வாழ்வியல், அது மாதிரியான திரைப்படங்கள். ஹிந்தி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஹிந்தியில் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஜாலி தான், லார்ஜர் தன் லைஃப் தான், பம்பாய், டெல்லி, ஆக்ரா இப்படின்னு அப்படியே சுற்றுறாங்க. ஏகப்பட்ட இடங்களை காமிக்கிறாங்க. இந்த பக்கம் எப்படி வந்து குமரிமுனையை காமிக்கிறோமோ அந்த பக்கம் வந்து இமயமலையவே காமிக்கிறாங்க. ஸோ இப்படியெல்லாம் வந்து படங்கள் போயிட்டு இருந்த காலகட்டத்தில் ஒரு பர்டிகுலர் டைமில் என்ன ஆச்சுன்னா, மக்கள்லாம் வந்து வேறு மொழி படங்கள், அதாவது எப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க ஹிந்தி படங்களை பார்த்து ரசிக்க ஆரம்பித்தாங்க. இப்படி ஹிந்தி படம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த காலத்தில் வந்து எனக்கு ராஜேஷ் கண்ணா நடித்த படங்கள், அதுக்கப்புறம் வந்து ஷோலே, அதுக்கப்புறம் வந்து ஜூலி, இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து ரொம்ப பெரிய பெரிய லெவலில் பேசப்பட்டது. நம்ம ஊரில், அதாவது தமிழ்நாட்டிலையும் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக ஓடின படங்கள் அது. அதுலேயும் அந்த பாட்டெல்லாம் வந்து அவ்வளோ பேருக்கு வந்து ஒரு ஃபேவரட்டான சாங்காக இருக்கும். ஹிந்தியில் கிஷோர்குமார் சாங்ஸ் அப்படின்னா இங்கே ரொம்ப விரும்பி கேட்பாங்க. அசோக் குமாரோட ஆக்டிங்னா பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த காலகட்டங்கள்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய தமிழ் நடிகர்கள் நடித்த, நமது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த, கமல் சார் நடித்த, சிவாஜி சார் நடித்த படங்கள்லாம் அவங்க விரும்பி பார்க்க ஆரம்பித்தாங்க. இது மாதிரி வந்து மாறி மாறி வெவ்வேறு ஸ்டேட்டில் இருந்த படங்கள்லாம் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருந்தோம். அதில் ஒரு காலகட்டத்தில் டெலிவிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் லாங்குவேஜஸ் ஃபிலிம்ஸை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. இந்த வாரம் பெங்காலி மொழி திரைப்படம், இந்த வாரம் கன்னட மொழி திரைப்படம், இந்த வாரம் தெலுங்கு மொழி திரைப்படம், இப்படி ஒவ்வொரு மொழியும் சொல்லி அந்தந்த மொழியில் ஹிட்டான படங்கள்லாம் போடுறது. அவார்டு வாங்குகிற படங்கள், நேஷ்னல் அவார்டு வாங்குச்சு இந்த லாங்குவேஜ், இந்த படம் நேஷ்னல் அவார்டு வாங்குச்சு, அப்போ தெரியும். அப்போ அந்த படங்கள்லாம் பார்க்கும்போது என்ன சுவாரஸ்யம் இருந்தது அப்படின்னா, நம்முடைய தமிழ் படங்களில் எப்படி நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய கிராமம், வாழ்வியல் இதெல்லாம் சொல்கிறாங்களோ, நமக்கு இன்னொரு ஸ்டேட்டை பற்றின அறிமுகம் கிடைச்சிது. இந்த அறிமுகம் எப்படி கிடைக்கிறது? அதாவது இப்போ கேரளா பார்க்கும்போது, ஓ கேரளாவில் இப்படி தானா, ஓ அந்த ஆற்று பக்கம் தான் இருப்பாங்கல்ல, அந்த பேக்வாட்டர்ஸ்லாம் வந்து அந்த போட்டில் போவாங்கல்ல, ஓ அவங்க வந்து இந்த தேங்காய் தான் அவங்களுக்கு மிகப்பெரிய உணவு இல்லை, ஐயோ இந்த மீன் பொரிக்கிற சீனு அந்த கேரளாவில் இப்படிலாம் இருக்கும் போல இருக்கு. நாம் டூர் போகும்போது சார் அந்த படத்தில் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது, இந்த இடம் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன், இப்படி நம்ம விரும்ப ஆரம்பித்தோம். ஆந்திரா போகும்போதே இல்லை சார், ஆந்திரா மெஸ்ஸில் தான் சார் சாப்பிட்ருக்கேன், அந்த இதில் அந்த என்ன சொல்கிறது, இதுக்கிட்ட ஷாலிமாரில் அந்த பிரியாணி இருக்குமே, அந்த சார்மினாரில் போயிட்டு பக்கத்தில் பிரியாணி இப்படியெல்லாம் தம் பிரியாணி, ஹைதராபாத் தம் பிரியாணிங்கிறதே ஃபேமஸ் ஆயிடுச்சு. இதெல்லாம் எப்படி தெரிய வந்தது? படங்கள் பார்த்து தெரிய வந்தது. ஏன்னா அதுதான் நமக்கு வந்து ஒரு ட்ராவல். நம்ம இங்கே இருக்கிறோம், நமக்கு இன்னொரு ஸ்டேட்டை பற்றி இன்னொரு கண்ட்ரியை பற்றி எப்படி தெரியுதுன்னா திரைப்படங்கள் மூலியமாக தான் தெரிஞ்சுது. அதில் தான் நாம் எல்லா ஊரையும் பார்க்குறோம், எல்லா ஊரோட கலாச்சாரத்தையும் பார்க்குறோம். அப்படி பண்ணும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, அப்படியே வளர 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 இங்கே குறிப்பாக சவுத் இந்தியாவில் படங்களில் ஏகப்பட்ட பேர் எல்லாரும் ஒன்றா இருந்தாங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா எல்லாரும் ஒரே இடத்துல, இந்த சென்னைங்கிற ஒரு இடத்துல தான் எல்லாரும் அப்போ படம் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கத்தில் வந்து என்டிஆர் ஹெரிட்டேஜ்னே ஒரு இடம் இருக்குது. ஸோ அது வந்து எப்படின்னா என்டி ராமாராவ் சார் அங்கே தான் இருந்தார், கிருஷ்ணா சார் அங்கே தான் இருந்தார். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா நடிகர்களும் ஒரே இடத்துல இருந்து இங்கே படப்பிடிப்புலாம் நடந்துட்டு இருக்குது. கன்னட படம் படப்பிடிப்பு ராஜ்குமார் சார் நடிச்சிட்டு இருக்கிறாரு, தமிழில் வந்து இந்த பக்கம் சிவாஜி சார், எம்ஜிஆர் சார்லாம் நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது இன்றைக்கும் வந்து நீங்கள் நமக்கு ஆச்சரியமாக இருக்க விஷயம் என்னென்னா, சார் எப்படி சார் கன்னட ஆக்டர் வந்து தமிழ் பேசுகிறாரு அப்படின்னா, நான் படித்ததெல்லாம் சென்னையில் தான், நடிக்க போய் அதுக்கப்புறம் தான் அங்கே ஆக்டரானேன். இது மாதிரி எல்லாரும், ஏன் கிருஷ்ணா சார் ஒரு பையன் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இப்படி சினிமா வந்து இருந்துட்டு இருந்த காலம். இங்கே ஸ்டேட் வாரியாக பிரிக்கப்படுது. ஓகே, ஆந்திராவில் நீங்கள் இனிமேல் போய் அங்கே போய் படம் எடுங்க, கேரளாவில் நீங்கள் இங்கே போய் படம் எடுங்க, நாங்கள் தமிழ்நாட்டில் இப்படி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பர்டிகுலர் இயரில் எல்லாரும் பிரிகிறாங்க. எல்லாரும் பிரிஞ்சு அவங்கவுங்களுக்கு நிறைய இடங்கள் இருக்குது, நிறைய ஓகே தொழில்நுட்ப வசதிகள் ஜாஸ்தி ஆகிடுச்சு. டெக்னீஷியன்ஸ், நான் அதில் முக்கியமான இது என்னென்னா, இந்த 24 கிராஃப்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க சினிமாவில். அந்த 24 கிராஃப்ட்ஸில் இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு, ஒரு லைட்மேனு, மேக்கப்பு, காஸ்டியூமு, அதுக்கப்புறம் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, மியூசிக் டிபார்ட்மெண்ட்டு, எடிட்டர்ஸு, இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் எழுத்தாளர்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து யூனியன் இருக்குது, எல்லாத்துக்கும் பெரிய தொழிலாளர்கள் கூட்டமைப்பு இருக்குது, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு. அவங்களுக்கு எப்படின்னா, சார் நான் தெலுங்குலேருந்து வந்தேன் சார் அப்படின்னா ஓகே, சரி நான் மலையாளத்தில் அப்படின்னா ஓகே, அப்படி அங்கே நீங்கள் அங்கே போங்க, கன்னடா கன்னடிகா அப்படின்னா ஓகே நீங்கள் அங்கே போங்க. ஸோ லாங்குவேஜ் வைஸ் பிரிஞ்சு அவங்கவுங்க டெக்னீஷியன்ஸை பெரிய குரூப்பாக சேர்த்து அவங்க எல்லாருக்கும் தொழில் வந்து அவங்கவுங்க லாங்குவேஜஸில் நிறைய படங்கள் எடுக்க ஆரம்பித்து ஒரு பெரிய வாழ்வியல் வந்து மாறுச்சு. இப்படி மாறிட்டு இருக்கிறப்போ ஒரு பர்டிகுலர் டைமில் ஹிந்தி படம் இங்கே ரிலீஸ் ஆகுது, தெலுங்கு படம் இங்கே ரிலீஸ் ஆகுது, தெலுங்குலேயே தான் பார்க்கணுமா, தமிழில் டப் பண்ணி பார்க்கலாமே, சரி தமிழில் டப் பண்ணி பார்த்தா கொஞ்சம் நல்லா புரியுமே, இன்னும் கொஞ்சம் புரியுமே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்கன்னா, ஒரு படங்கள் இங்கே வரும்போது டப்பிங் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டப் பண்ணி அதை பார்க்குறாங்க. டப் பண்ணி பார்க்கும்போது நல்லா இருக்கு, சூப்பர், ஃபைன். சரி இப்போ இன்னொன்று பண்ணலாம் சார். என்ன சார், தெலுங்குல ஒரு படம் சூப்பர் ஹிட் ஆச்சு சார், மலையாளத்தில் ஒரு படம் சூப்பர் ஹிட் ஆச்சு, தமிழில் ஒரு படம் சூப்பர் ஹிட் ஆச்சு சார், இந்த படத்தை நம்ம அதர் லாங்குவேஜில் எடுக்கலாம் சார், விருப்பப்படுறாங்க, விருப்பப்பட்டு அந்த லாங்குவேஜில் இதை எடுத்து பார்க்கலாம் சார் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி மலையாளத்தில் ஹிட்டான படங்களை தமிழில் எடுத்திருக்காங்க, தெலுங்குல ஹிட்டான படங்களை தமிழில் எடுத்திருக்காங்க, கன்னடத்தில் ஹிட்டான படங்களை தமிழில் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி வந்து ரீமேக் அப்படின்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது. இந்த ரீமேக் அப்படின்னா என்ன, ஒரு படத்தை வந்து சூப்பர் ஹிட் ஆனதுக்கப்புறம் நல்லா இருக்கு சார் படம், செம கதை, அதாவது இந்த படம் வந்து அவ்வளோ பேர் என்ஜாய் பண்ணாங்க, எங்கள் ஊர்லேயும் இதே மாதிரி என்ஜாய் பண்ணுவாங்க சார், நாங்கள் போய் எடுக்கிறோம் எப்படி. ஸோ இந்த மாதிரி வந்து வெவ்வேறு லாங்குவேஜஸ்லேருந்து படங்கள் வந்து எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. எடுக்க ஆரம்பிச்சுன்னா ரீமேக் ரைட்ஸ் வாங்கி எடுக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தா, இப்போ நம்ம தெலுங்குல பார்த்துருப்போம் பொம்மரிலு அப்படின்னு ஒரு படம் பார்த்தோம். அந்த படத்தை இங்கே வந்து சந்தோஷ் சுப்ரமணியம் அப்படின்னு எடுத்தாங்க. ஜெயம்னு ஒரு படம் அங்கே வந்து தெலுங்குல சூப்பர் டூப்பர் ஹிட், அந்த படத்தை இங்கே வந்து நம்ம ஜெயம் ரவி நடிச்சு ஜெயம் அப்படின்னு எடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு இது மலையாளத்தில் ஒரு சூப்பர் ஹிட்டான படம் மணிச்சித்திரதாள் இருந்ததுன்னா அதை இங்கே வந்து சந்திரமுகி அப்படின்னு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் நடித்தார். ஸோ அந்த படத்தை வந்து சூப்பர் ஸ்டார் நடித்தோடனே இங்கே இருந்து அப்படியே ஹிந்திக்கு வந்து பூல் புலாயா அப்படின்னு ஹிந்தியில் அவங்க எடுக்கிறாங்க. இதெல்லாம் ரீமேக் கலாச்சாரம். கன்னடத்துலையும் இந்த படத்தை எடுத்தாங்க. இந்த படத்தை எந்த லாங்குவேஜில் எடுத்தாங்களோ அந்த லாங்குவேஜில் அது சூப்பர் ஹிட். காரணம் என்னன்னா அந்த லாங்குவேஜுக்குள்ள ரசம் என்ன, அதாவது அந்த ஸ்டேட்டுக்குள்ள ரசம் என்ன. இந்த ரசம்னு சொல்றது என்ன, அவங்களுடைய சுவாரஸ்யம், அவங்களுடைய வாழ்வியல், அவங்களுடைய இயற்கையாக என்ன செய்வாங்க அப்படிங்கிறதுக்கு பேஸ் பண்ணி அந்த டைரக்ஷன் இருக்கும். அதுதான் இந்த படத்துடைய ஸ்பெஷாலிட்டி. ஸோ மலையாளத்தில் சொல்லும்போது ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட, மலையாளத்தில் மணிச்சித்திரத்தால் பார்த்தா சார் அது மாதிரி வராது சார், நான் படம் பார்த்தேன், அந்த படத்தில் சோபனா அவங்க நடிச்சிருந்ததும் மோகன்லால் நடிச்சிருந்ததும் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். ஆனால் அதே சீனை மலையாளத்தை சூப்பர் ஹிட் சார். சந்திரமுகினி இங்கே வரும்போது இல்லை, ஜோதிகா நடித்தப்போ அந்த கட்டில் அப்படி அப்படி தூக்கிட்டு அந்த டயலாகை பேசுகிறப்ப சார் தமிழில் தான் சார் சூப்பர் ஹிட்டு. கன்னடத்தில் பார்த்தா அதில் விஷ்ணுவர்தன் நடிச்சிருக்கார், அவர் சார் கன்னடத்தில் படம் சூப்பர் சார் அப்படின்னு. இது வந்து காரணம் என்னன்னா, ரீமேக் பண்ணும்போது ஒரு படத்தை அந்த கதையை எடுத்துக்கலாம், திரைக்கதையை எடுத்துக்கலாம், ஆனால் அதில் உள்ள சுவாரஸ்யம் என்ன, அதில் உள்ள சின்ன சின்ன விஷயங்கள், கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்ன ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு படத்தில் ஒரு ஹிந்தி படத்தை இங்கே ரீமேக் பண்ண, வெட்னஸ்டே அப்படின்னு ஒரு படத்தை இங்கே ரீமேக் பண்ணுறாங்க. ரீமேக் பண்ணும்போது அது உன்னை போல் ஒருவன் அப்படின்னு ஒரு படம் பண்ணுறாங்க. இந்த வெட்னஸ்டே படத்தை இங்கே ரீமேக் பண்ணும்போது வெட்னஸ்டேயில் வந்து படத்தில் நசருதீன் ஷா வந்து அந்த ஒரு பெரிய ஆப்ரேஷன் ஒன்று பண்ணும்போது சாப்பாடெல்லாம் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன்னு நார்த்தில் எப்பவுமே அந்த சாண்ட்விச் சாப்பிட்றது ஒரு பழக்கமாக இருக்கும். ஒரு சாண்ட்விச் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றது அப்படிங்கிறது பழக்கம். அந்த படத்தில் அதே மாதிரி அவங்க ஒய்ஃப் வந்து கேட்பாங்க, சார் என்ன ஏங்க வீட்டுக்கு வரும்போது இந்த கிறிஸ்மஸ் பழம் முந்திரி இதெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்வாங்க. இந்த கிறிஸ்மஸ் பழம் முந்திரி அப்படிங்கிறது என்னென்னா அந்த கேக்கில் போடுற ஒரு விஷயம். நார்த்தில் கேக் அடிக்கடி செஞ்சு வீட்டிலே செய்வாங்க. அவங்க கொஞ்சம் அந்த மைக்ரோவேவ் ஓவன்லாம் வச்சுப்பாங்க. சவுத்தில் பாமர மக்கள் வந்து இந்த டெய்லி வீட்டில் கேக் செய்கிற பழக்கம்லாம் கிடையாது. அப்போ என்னென்ன அந்த கலாச்சாரத்தில் மாறுது. அதே மாதிரி நான் போய் இப்போது டிஃபனுக்கு என்ன எடுத்து வந்தேன், என்ன சாப்பிட எடுத்து வந்தேன், சாண்ட்விச் எடுத்து வந்திருக்கேன்னு சொல்ல மாட்டேன். நான் இட்லியும் பொடியும் எடுத்துட்டு வந்திருக்கேன் சார். ஒரு மாறுதல். இந்த மாறுதலை பண்ணணும். அப்படி பண்ணால் அந்த படம் ரீச் ஆகும். இது உண்மை. காரணம், சில படங்கள் வந்து அந்த மாறுதலை பண்ணாமல் அப்படியே அப்படியே அதை ரீமேக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது அது ரீச் ஆகாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எங்கன்னா கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு உணவு பழக்க வழக்கம், அந்த பக்கத்தில் அண்ணா நகர் போயிட்டு வரேன், கேகே நகர் போயிட்டு வரேன்னு சொல்கிற மாதிரியோ, இல்லை மதுரையில் இருக்கேன்னா மதுரையில் இந்த மாதிரி நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன், மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரேன், தஞ்சாவூரில் பெரிய கோயில் போயிட்டு வரேன்னு சொல்கிற விஷயம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் மாறக்கூடாது. அது வந்து அதில் வரணும், டயலாக்ல மாறணும் அப்படிங்கிறது தான் இந்த ரீமேக் படங்களுடைய ஒரே ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். இந்த ரீமேக் படங்கள்லாம் ஹிட் ஆகுது அப்படின்னா மறுபடியும் ஸ்கொயர் ஒனுக்கு வந்த மாதிரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை சார் ரீமேக் படங்கள் ஓகே, பட் இன்னொன்று ஒன்று பண்ணலாம். எடுக்கும் போதே, படம் எடுக்கும் போதே சார் இந்த சீனில் தமிழில் இந்த நடிகர் நடிக்கிறார் சார், அந்த தெலுங்குல பண்ணும்போது அந்த நடிகரை கூப்பிட்டு அதே கேரக்டர் பண்ண சொல்கிறேன் சார், அப்புறம் மலையாளத்துலன்னா அந்த நடிகரை கூப்பிட்டு அதை அந்த சீனுக்கு மட்டும் மாற்றுறது அப்படின்னு ஒரு கணக்கை வச்சுருந்தாங்க. அது கொஞ்ச நாள் பண்ணி பார்த்தாங்க. அந்த இந்த இது இப்போ தெலுங்குல இவர் பண்ணுறார் சார், தமிழில் இவர் பண்ணுறார் சார். இது ஒரு காலங்களில் சினிமா அப்படியே போயிட்டே இருக்குது. இப்படியே போயிட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, சார் அது கூட ஒரு மாதிரி இருக்குது சார். நம்ம என்ன பண்ணுவோம்னா, தமிழ்லேருந்து ஒரு நடிகர், தெலுங்குலேருந்து ஒரு நடிகர், ஹிந்திலேருந்து ஒரு நடிகர், கன்னடத்துலேருந்து ஒரு நடிகர், ஒரு மலையாளத்துலேருந்து ஒரு நடிகர், எல்லா நடிகரையும் ஒன்றா வச்சுருவோம் சார். ஒன்றா வச்சு அந்தந்த கதையில இவங்களே நடிக்கட்டும். தமிழ் படம் டப் பண்ணும்போது அப்படியே அந்தந்த லாங்குவேஜ் அவங்கவுங்க பேசுவாங்கல்ல. மலையாளத்தில் நடிக்கும்போது அவர் அந்த லாங்குவேஜை பேசுவார், அவரே ஓன் வாய்ஸ் கொடுத்துருவாரு. கர்நாடகாவில் அவரே அந்த ஓன் வாய்ஸ் கொடுத்துருவாரு, தெலுங்குல இவர் ஓன் வாய்ஸ் கொடுத்துருவாரு. இப்படி பண்ணலாம் சார், அது கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் வரும் சார். நாங்கள் அதையும் பண்ணாங்க. அது பண்ணதுக்கப்புறம் என்னாச்சு, ஒரு படம் தமிழில் ஹிட் ஆனோன்னா மறுபடியும் இந்த தெலுங்குல போனால் இன்னொரு மார்க்கெட் இருக்கும் சார், ரைட்ஸ் வாங்கி எடுக்கலான்னு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இருந்தார்ல. இந்த தமிழில் ஒரு நல்ல படம் வரும் சார், ரைட்ஸ் வாங்கி தெலுங்குல பண்ணலான்னு இருக்கேன் சார், தெலுங்குல ஒரு நல்ல படம் வரும் சார், அதை வாங்கி ரைட்ஸ் வாங்கி தமிழில் பண்ணலான்னு இருக்கேன். ஒரு வியாபாரம். அந்த வியாபாரம் இல்லாமல் போயிடுச்சு. அந்த வியாபாரம் படுத்துருச்சு. அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் என்ன ஆனார்னு யாருக்கும் கேள்விக்குறியாக இருக்கா இல்லை அக்கறை இருக்கான்னு தெரியல. அதில் நிறைய பேர் நொடிச்சு போயிட்டாங்க. ஸோ வேலை வாய்ப்பு குறையுது. ஒரு பக்கம் இப்படி இருக்குது, வேலை வாய்ப்பு குறையுதேன்னு பயந்துட்டு இருந்த காலகட்டங்களில் என்னாச்சு, இப்போ அடுத்ததுன்னா pan india ஃபிலிம்னு ஒன்று கொண்டு வராங்க. இந்த pan india ஃபிலிம்னா என்ன சார் அப்படின்னா, இதை அறிமுகப்படுத்தினதே இயக்குனர் எஸ்.எஸ். ராஜமௌலி bagubali அப்படிங்கிற படத்தை அறிமுகப்படுத்துறார். bagubali 1, 2, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட படங்கள், அந்த புஷ்பா, புஷ்பா 1, 2, அதுக்கப்புறம் KGF 1, 2, இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து pan india ஃபிலிம் அப்படின்னாங்க. சலாரு, அதுக்கப்புறம் வந்து இப்போது ரீசெண்டாக வந்து கல்கின்னு ஒரு படம் வந்தது. அது பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சன் நடிச்சிருப்பார், கமல்ஹாசன் நடிச்சிருப்பார், எல்லாரும் நடிச்சிருப்பாங்க அந்த படத்தில். ஸோ அது ஒரு pan India ஃபிலிம் சார் அப்படின்னா, பொருளாதாரம் இந்த இடத்துல எந்த டைரக்டர் எந்த ப்ரொடியூசர் அதை ஃபஸ்ட்டு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தெலுங்குல தான் எடுக்க ஆரம்பிக்கிறாங்கன்னா அங்கே உள்ள டெக்னீஷியன்ஸ் தான் வரப்போகிறாங்க. மலையாளத்தில் தான் எடுக்கிறாங்கன்னா அங்கே உள்ள டெக்னீஷியன் தான் வரப்போகிறாங்க. தமிழில் எடுக்கிறாங்கன்னா தமிழில் உள்ள டெக்னீஷியன் தான் வரப்போகிறாங்க. அப்படி வரும்பொழுது அதர் டெக்னீஷியன்ஸ்க்கு, அதாவது இந்த படம் பெரிய ஹிட் ஆச்சுன்னா அந்த படம் ஹிட் ஆகி நம்ம தமிழில் எடுக்கும்போது இன்னொரு டெக்னீஷியன்ஸுக்கு வாய்ப்பு இருந்தது. அந்த வாய்ப்புகள் தடுக்கப்படுது. அந்த ரீமேக் படங்கள் பண்ணும்போது ஒரு வாய்ப்பு இருந்தது இல்லையா, அது தடுக்கப்படுது. ஸோ இந்த pan india படங்களில் இன்னொரு சிக்கல் என்னென்னா, ஆல் இண்டியா லெவலில் என்ன பிரச்சனை இருக்கோ அதை தான் பேன் இண்டியாவில் காமிக்க முடியும். ஒரு கலாச்சாரம் சம்மந்தப்பட்ட ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு கேரளாவில் ஒரு பிரச்சனை இருக்குது, கர்நாடகாவில் ஒரு பிரச்சனை இருக்குது, பாம்பேயில் ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை ஆல் இண்டியா லெவலில் காமிக்க முடியல. அது வந்து அந்த ஊர் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை, அந்த ஏரியாவில் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, அதை ஒரு கதைக்களமாக காமிக்க முடியல. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம ஒரு படம் எடுக்கிறோம். இந்த பக்கம் வந்து மாரி செல்வராஜ் ஒரு படம் எடுக்கிறாரு. மாரி செல்வராஜ் எடுத்தது ஒரு கதை. அந்த கதை எது சம்மந்தப்பட்டதுன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் நடக்கக்கூடிய ஒரு கதை. அந்த கதையை பேன் இண்டியாவை எடுக்க முடியாது. ஏன்னா அது வந்து கலாச்சாரத்தை சொல்லாது. ஆல் இண்டியா லெவலில் என்ன ஒரு பிரம்மாண்டமாக இருக்கோ, பெரிய பிரச்சனையாக இருக்கோ. இப்போ கேஜிஎஃப்ல எடுத்துக்கிட்டோம்னா ஒரு கோலார் தங்க வயலில் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, அந்த தங்கம் எனக்குத்தான் சொந்தம்னு ஒருத்தர் போறாரு, அது மாதிரி ஒரு பிரச்சனை. புஷ்பா எடுத்துக்கிட்டோம்னா செம்மரக்கட்டை கடத்துறது என்ன அப்படிங்கிறத ஒரு படமா. bagubali எடுத்துட்டா bagubali ஒரு ராஜா காலத்து கதை. அது வந்து எந்த ஜாகிரபியும் இல்லை, அது இந்த காலத்தில் நடந்தது அந்த காலத்தில் நடந்தது அங்கெல்லாம் கிடையாது. அது ஒரு ராஜா காலத்து கதை, அப்படி முடிவாயிடுச்சு. ஸோ இப்படி ஒரு கதைக்களம் வந்து நம்மளுடைய வாழ்வியல், நம்மளுடைய ஸ்டேட், நம்மளுடைய உணர்வை சொல்ல நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்காமல் போவது எப்பன்னா pan India films நிறையா வரும்போது. ஸோ இந்த pan India ஃபிலிம்ங்கிறது வரவேற்கத்தக்கது. பெரிய பொருட்செலவில் பெரிய லெவலில் எல்லாரும் பார்க்குறாங்க, நம்ம நிறைய மார்க்கெட் இருக்குது, ஆல் இண்டியா லெவலில் வந்து சக்ஸஸ் ஆகுது, நிறைய பணம் வருது அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும், pan India எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள், pan India படங்கள் எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் ஒவ்வொரு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய, ஏன்னா எல்லா ஸ்டேட்லேயும் உங்கள் படங்கள் ஓடி இருக்கு, ஒவ்வொரு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய சிறிய படங்களுக்கு நீங்கள் ஃபினான்ஸ் பண்ணி அதையும் ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. ஏன்னா அப்போ தான் ஒவ்வொரு ஸ்டேட்டில் உள்ள டைரக்டர்ஸ் அந்த இயல்பான கதைகள், வாழ்வியல் கதைகள் இதெல்லாம் வெளியில் வந்து பெரிய ஹிட்டாகும். அது ஹிட் ஆகும்போது அந்த டைரக்டர்ஸும் ஒரு காலத்தில் pan India படங்கள் எடுக்கலாம். பெரிய படங்கள் எடுக்கிற நீங்கள் தான் சிறிய படங்களுக்கும் அவ்வப்போது ப்ரொடியூஸ் பண்ணணும். அதையும் ஒரு செக்ஷனாக வச்சு பண்ணீங்கன்னா சினிமா என்னும் வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். அப்படி இல்லை என்றால் வாழ்வியலும் ஒரு கலாச்சாரமும் அழிக்கப்படும், தெரியாமலேயே போய்விடும். இதுதான் உண்மை. இந்த கருத்துக்கு ஏதாவது உடன்பாடு இருக்குது, இப்போ நான் சொன்னதில் உங்களுக்கு ஏதாவது பிடிக்கலைன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி எனக்கு தெரிந்த சினிமாவை உங்களோடு பகிர்ந்துக்கிறேன் எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ.